இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். ஒத்தி அமௌண்ட் வந்து நாலரை லட்சம். வீடு நல்லா இருக்குது, சூப்பரான வீடு. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. வீடு வந்து புதூருக்கு பக்கத்துலேயே இருக்குது. மெயினான ஏரியா தான். ஒத்தி அமௌண்ட்டு நாலரை லட்சம். மொதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். வீடு நல்ல வீடு, கொஞ்ச நாள் தான் இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு நாலரை லட்சம். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் இருக்கும். ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருக்குது.